அனைவருக்கும் வணக்கம். திவ்யா டீச்சிங் சென்டர்லேருந்து நான் உங்கள் திவ்யலட்சுமி. இன்னைக்கு நம்ம தொகைநிலை தொகாநிலை தொடர்கள் பார்த்துடலாம். சரிங்களா? சரிங்க. இது எயித்துல இயல் ஐந்து. ஓகே. ஓர் எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருவது சொல் எனப்படும். ஓகேங்களா? சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவதுதான் சொற்றொடர் அப்படிங்கிறாங்க. கை அப்படிங்கக்கூடிய ஒரே ஒரு எழுத்து வந்தாலும் சரி, பால் எனும் இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு இதாக ஒரு சொல்லாக வந்தாலும் சரி, அதை இது வந்து சொல்லுன்னு தான் சொல்றாங்க. ஓகேங்களா? ஏன்னா பொருள் புரியுது, கையின்னு வந்தாலும் பொருள் புரியுது. அப்ப ஒரு எழுத்து வந்தாலும் சரி, பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தந்தாலும் அதையே சொல்லுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா பல சொற்கள் பாருங்க, சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர் அப்படிங்கிறாங்க. சொற்கள், இது ஒரு சொல்லு, இது ஒரு சொல்லு, ரெண்டும் தனித்தனியா வந்து ஒன்னாக சேரும் போது நம்மளுக்கு எப்படிங்க வந்துடும், ஒரு தொடராக வந்துடும். புரியுதுங்களா? ஓகே, இது புரிஞ்சிருக்கும். பாலை பருகினான், வெண்மையான முத்து எனும் பொருள்களை தருகின்றன. முதல் தொடரில் ஐ எனும் வேற்றுமை உருவும், அடுத்த தொடரில் மை எனும் விகுதியும் ஆன என்னும் உருபும் மறைந்து. மை அப்படின்னா என்னங்க? வெண்மை, வெண்மை ஆன முத்து. பாருங்க, வெண் முத்து அப்படின்னு தாங்க இருக்கு. இங்க விகுதி வெண்மை அப்படிங்கக்கூடிய அந்த நிறத்தையும் ஆன எனும் உருபும் மறைந்து நின்று பொருள் தர்றதுனால இது என்னன்னு சொல்றாங்க, வெண்மையான முத்து. அதை வந்து இங்க வெண்முத்துன்னு குறிப்பிட்டிருக்காங்க. புரியுதுங்களா? உள்ள என்னென்ன மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை, பண்பு, அதனுடைய பண்புனா என்னங்க, வண்ணம், வடிவம் எல்லாமே வந்துடும். புரியுதுங்களா? ஓகே. அவங்க கேரக்டர், பண்பு அப்படின்னா அதோட கேரக்டர் நல்லது தீயது அந்த மாதிரி எல்லாமே வரக்கூடியதான் பண்பு. இந்த இதோட உருபுகள் தொக்கி மறைந்து வருமானால் அதனை தொகை நிலை. தொக்கி வருவது, மறைந்து வருவதுதான் தொகை அப்படின்னு நேற்று படிச்சிருப்போம். வேற்றுமை தொகைன்னு படிச்சிருப்போம். ஓகேங்களா? வெளிப்படையாக வந்தா வேற்றுமை தொடர்னு படிச்சிருப்போம். இங்கேயும் அதே தான், தொகை நிலை, தொகா நிலைன்னு கொடுத்துருக்குறாங்க. தொகை நிலைனா மறைந்து வருவது, தொகா நிலைனா வெளிப்படையாக வருவது. இனி பின்னாடி தொகா நிலை பார்க்கலாம். இங்க வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. புரியுதுங்களா? வேற்றுமை தொகை. திருக்குறள் படித்தாள். அப்ப இங்க என்ன வேற்றுமை தொகை வரும்? ஐயாளுக்கும் இன்னதுக்கண்ல நீங்களே சொல்லி பாருங்க. வேற்றும் திருக்குறளை படித்தான், திருக்குறளால் படித்தான், செட் ஆகுதுங்களா? அப்ப ஐங்கிறது நல்லா வந்து பொருள் புரியுது இல்லையா? அது மாதிரிதான் திருக்குறள் படித்தாள் என விரிந்து நின்று பொருள் தருகிறது. இரு சொற்களுக்கும் இடையில் ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. இவ்வாறு இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபு மறைந்து வந்து பொருள் தந்தால் அதனை வேற்றுமை தொகை என்பர். புரியுதுங்களா? பாருங்க, திருவாசகம் படித்தான், திருவாசகத்தை படித்தான், இரண்டாம் வேற்றுமை. தலை வணங்கு, தலையால் வணங்கு. சிதம்பரம் சென்றான், கு சிதம்பரத்திற்கு அந்த ஊருக்கு சென்றான். மலை வீழ் அருவி, மலையின் வீழ், மலையில இருந்து வீழக்கூடியது ஐந்தாம் வேற்றுமை தொகை, மலை வீழ். ஓகேங்களா?
மலையின் வீழ் அருவி. ஓகே, மலை வீழ் அருவி, மலையின் வீழ், மலையிலிருந்து விழக்கூடியது. ஓகேங்களா? அந்த இடத்துல இருந்து வரக்கூடியது மலையின் வீழ் அருவி. கம்பர் பாடல், கம்பரது, கம்பரது கம்பருடைய பாடல். மலை கண், சாரி மலை குகை, மலைக்கண், மலைக்கண் குகை ஏழாம் வேற்றுமை. மலை அப்படிங்கக்கூடியது என்னங்க? ஆஹ் இது எதனால கண் வந்து இங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க? நேற்று படிச்சோம் இல்லைங்களா? கண் அப்படிங்கிறது ஆஹ் இடத்திற்கும் காலத்திற்கும் வரும். இடப்பொருள் காலம் இது ரெண்டுலையும் வரும். மலை குகை. அப்போ இப்ப நேத்து என்னமோ படிச்சோமே, எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஊரின் கண், ஊருங்கிறது ஒரு இடப்பொருள்ல வரும். அதனால நம்ம அந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணியிருக்கிறோம் சொல்லுங்க பாப்போம். ஆஹ் அந்த இடத்துல நம்ம கண் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதே ஐந்தாம் வேற்றுமைக்கும் இல் தானங்க வரும். ஐந்தாம் வேற்றுமைக்கு ஏழாம் வேற்றுமைக்கு இல் தான் வரும். இங்க இடப்பொருள்ல வந்துச்சுன்னா இல் வந்து இடப்பொருளில் வந்து வரும்போது நம்மளுக்கு ஏழாம் வேற்றுமையும், இதே இல் வந்து நீங்கள் பொருளில் வந்தால் நம்மளுக்கு என்னங்க வரும்? ஐந்தாம் வேற்றுமை வரும். அதனால ஞாபகப்படுத்திக்கணும் இங்க. இப்போ உருபும் பயனும் உடன் தொக்கு தொகை பார்க்கலாங்க. சரிங்க. பணப்பை, பணப்பைன்னு கொடுத்துட்டுவாங்க. அதுல என்ன இருக்கு? பணம் வந்துட்டு அந்த பைக்குள்ள இருக்கு. அதனாலதான் பணத்தை கொண்ட பை அப்படின்னு விரித்து பொருள் தருகிறது. பணம் பை எனும் இரு சொற்களுக்கு இடையில் ஐ எனும் வேற்றுமை உருவும் கொண்ட எனும் சொல்லும், அதாவது உருவின் பயனும் மறைந்து வந்துள்ளது. ஓகேங்களா? இது ரெண்டு இந்த மாதிரி மறைந்து வருது அப்படின்னா உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. ஓகே, வேற்றுமை மட்டும் இப்ப இங்க இருக்கிற படி பார்த்தோம்னா இந்த வேற்றுமை உருபுகள் மட்டும் மறைந்து வந்துச்சு அப்படின்னா அது என்னன்னு சொல்றாங்க? வேற்றுமை தொகை. இங்க உருவும் பயனும், அந்த உருபும் அந்த உருவின் அதனுடைய பயனும், அந்த உருபும் அந்த உருபோட பயன் கொண்ட, அதுதான் அந்த பைக்குள்ளதான் நம்ம காசு இருக்கு. அந்த சொல்லும் சேர்ந்துமே மறைந்து வருது அப்படின்னா அது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இது வந்து ஒரு அஞ்சாறு டைம் வந்து நீங்களே வந்து யோசிச்சு யோசிச்சு பாருங்க. அப்பதான் இதோட கான்செப்ட் உங்களுக்கு புரியும் நியூ ஸ்டூடெண்ட்டுக்கு. ஓகேங்களா? ஓகே. ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் அதன் பொருளை விளக்கும் சொல்லும் மறைந்து வருவது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இப்ப இப்ப இதுல நல்லா தெளிவா புரியும் பாருங்க. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பால் குடம், பாலை கொண்ட குடம், அதனுடைய ஆஹ் செயல் புரியுதுங்களா? அதோட பயன். உம் என்ன சொல்றாங்க? பாலை ஐ வந்துருச்சு. அந்த குடம், அந்த குடம் இதைத்தான் கொண்டிருக்குது. அந்த பாலை தான் வந்து அதோட பாத்திரத்துக்குள்ள ஃபுல்லா வச்சிருக்குது. முதல்ல அந்த குடத்துக்குள்ள ஃபுல்லா பால் இருக்கு. கொண்ட அப்படிங்கக்கூடியது வந்துருது. இப்போ மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும்னா ஆள் வந்திருக்கணும் அங்க. ஓகேங்களா? ஆள் வேற என்னெல்லாம் வரும்? ஆள், ஆண், ஒடு, ஓடு, இந்த நாலுமே வரலாம். அப்ப பொன்னால் ஆகிய சிலை, அந்த சிலை எதனால ஆயிருக்கு? ஆகிய.
புரியுதுங்களா? ஆகிய, அதனால் ஆயிருக்குது, பொன்னால் ஆகியிருக்கு. அப்ப இது வந்து மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தக்க தொகை. ஏன்னா அதனுடைய பயனும் உள்ள ஒளிஞ்சிருக்குது, அதே போல அதனுடைய உருபும் உள்ள ஒளிஞ்சிருக்குது. மூன்றாம் வேற்றுமை உருபும் ஒளிஞ்சிருக்கு. அது ரெண்டுமே ஒளிந்திருக்கிறதுனால இது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தக்க தொகை அப்படிங்கிறாங்க. நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தக்க தொகை. மாட்டு கொட்டகை, மாட்டுக்கு கூ வந்துரும் இந்த இடத்துல, மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை, அதற்காக கட்டப்பட்டது. புரியுதுங்களா? மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை. அப்ப அதனுடைய பொருள் இந்த இடத்துல அதன் பொருட்டு, அதற்காக, அந்த மாதிரி அதன் பொருட்டு கட்டப்பட்டது, அதுக்காக கட்டப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். புரியுதுங்களா? ஓகே. மாடு தங்கறதுக்காக, அதன் பொருட்டு, மாடு தங்கறதுக்காக கட்டப்பட்டது. ஞாபகம் இருக்குங்களா? என்னென்ன வரும் இங்க ரீகால் பண்ணிக்கலாமா? நான்காம் வேற்றுமை பொருள். ஆஹ் கொடை வருங்க, கொடை, பகை வரும். கொடைனா அந்த ப பேகன் அது, அப்புறம் வேற என்னங்க, பாரி முல்லைக்கு தேரு கொடுக்கறது, அது எல்லாமே வரும். நட்பு, அது போக தகுதி, அப்புறம் வேற என்னங்க, அதுவாதல், பால், பால் வந்து தயிருக்காக வாங்கினேன், அதுவாதல் பொருட்டு, அதுவாதல். அப்புறம் பொருட்டு, பொருட்டு, அப்புறம் முறை, ஆ மாமா, அத்தை, அண்ணா, அண்ணி, எல்லை, தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல். இதே வேற என்னங்க வரும்? இந்த கூ அப்படிங்கிறது இன்னொன்னுக்கு என்ன வரும்? எல்லைங்கிறது ரெண்டு இதுக்கு வரும். ஒண்ணு நான்காம் வேற்றுமைக்கு தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல். இன்னொன்னு அந்த எல்லை வேற எதுக்கு வரும்னு சொல்லுங்க, எந்த வேற்றுமைக்கு வரும்னு நீங்க சொல்றீங்க. ரெண்டு மூணு டைம் நான் சொல்லி கொடுத்தேன். வினைத்தொகை. ஆடுகொடி வளர் தமிழ், ஆடுகொடி வளர் தமிழ். இதுல ஆடு வளர் இதை வந்துட்டு என்பவை வினை பகுதிகள், வினையினுடைய பகுதி. ஆமாங்க, ஆடு ஆடுகிறது அப்படிங்கிறதுல ஆடு அப்படிங்கிறது வினை, அதாவது ஒரு செயல், ஆடுது தானுங்க. வளர் அப்படிங்கிறது வளர்ந்து கொண்டே போகிறது. இவை முறையே கொடி தமிழ் எனும் பெயர் சொற்களோடு சேர்ந்து காலம் காட்டாத பெயரெச்சங்களாக உள்ளன. என்னங்க, காலம் காட்டாத பெயரெச்சங்களாக உள்ளன. அதாவது காலம் காட்டும் இடைநிலைகள் தொக்கி உள்ளன. தொக்கின என்னங்க, மறைந்து உள்ளன. ஆடுகொடி, ஆடுகொடி, ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி அப்படின்னு மூன்று காலத்திற்கும் உணரும் வகையில இருக்கு. காலம் காட்டாத பெயரெச்சங்களாக காலம் காட்டும் இடைநிலைகளை தொக்கி. மேலும் இவை முறையே ஆடிய கொடி, இங்க இருக்கு பாருங்க, ஆடிய கொடி, ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி எனும் வளர் தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ்னு முக்காலத்திற்கும் பொருந்தும்படி வருது. மூன்று காலத்திற்கும் பாருங்க. ஆ ஆடுகொடி, வளர் தமிழ், அப்போ மூன்று காலத்திற்கும் வரும். அப்ப இங்க நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இருங்க கலர் மாத்தி காமிக்கிறேன். இங்க பாருங்க, காலம் காட்டாத பெயரெச்சங்களாக பெயரெச்சங்கள் காலம் காட்டாது. இங்க இதான் பெயரெச்சம். இந்த கொடியும் தமிழும் காலம் காட்டாதுங்களாமா. காலம் காட்டும் இடைநிலைகள் தொக்கி, காலம் காட்டக்கூடியதுனுங்க. ஆடிய, ஆடுகின்ற, ஆடும், அப்ப உம், கின்ற, அந்த ஆடிய, அ எல்லாமே வந்துட்டு உள்ள மறைந்து ஆனா முக்காலத்தையும் நம்மளுக்கு உணர்த்துகின்றது. அப்போ இந்த மாதிரி வரக்கூடியது வினைத்தொகை. அப்போ இங்க பாருங்க என்ன கொடுத்திருக்காங்க, காலம் காட்டும் இடைநிலையையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சத்தை வினை தொகை அப்படிங்கிறோம். என்னங்க, காலம் காட்டும் இடைநிலை முக்காலத்தையும் உணர்த்தக்கூடியது. பெயரெச்சத்தை வினையாக கொண்டு கொடி தமிழ் அப்படின்னு வந்துச்சு இல்லைங்களா? விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சத்தை வினை தொகை என்பர். காலம் கறந்த பெயரெச்சம் வினை தொகைன்னு நன்னூல் சொல்லுது. புரியுதுங்களா? சரிங்க. அடுத்து பண்பு தொகைனா கலரு, அவங்களோட கேரக்டரு, அவங்களோட அந்த சதுரம், அந்த மாதிரி ஷேப்ஸ். ஓகேங்களா? வெண்ணிலவு, கருங்குவளை. இங்க வெண் வெண்ணிலவுனா வெண்மையாகிய நிலவு, கருங்குவளை அந்த கருப்பா இருக்கக்கூடிய அந்த குவளை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புரியுதுங்களா? ஓகே. இப்ப பாருங்க, வெண்மை கருப்பு எனும் பண்புகள் நிலவு குவளை எனும் பெயர் சொற்களை தழுவி நிற்கின்றன. ஆன ஆகிய எனும் பண்புருபுகள் மறைந்து அந்த பர் பண்பு அதனுடைய உருபு. புரியுதுங்களா? பண்புக்கு இதனுடைய வெண் வெள்ளைக்கு உண்டான அந்த பண்பு உருபு சொல்லுது. ஓகேங்களா? வெண்மையாகிய ஆன, அப்ப பண்புருபுகள் இந்த மாதிரி வந்துச்சு ஞாபகம் வச்சுக்கணும். நிலவு, கருமையாகிய குவளை, கருமையாகிய இங்க ஆன வெண்மையான, இங்க கருமை ஆகிய குவளை எனும் பொருள் தருகின்றது. பண்பு பெயருக்கு அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன ஆகிய எனும் பண்புருபுகள் மறைந்து வருவதுதான் பண்பு தொகை என பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே. புரியுதுங்களா? பெயர் சொல்னா என்னென்ன? நிலவு குவளைங்கிறது பெயர் சொல்லு, அது தழுவி நிற்கு, இது ரெண்டுக்கும் இடையில ஆன ஆகியங்கிற பண்புருபுகள் மறைந்து, இங்க மறைந்து தானே வந்திருக்கீங்க, வெளிப்படையா தெரியல தானே. வெண் நிலவு, வெண்மை நிலவு, வெண்மையாகிய நிலவு அப்படின்னு மறைந்து, அது மறைந்து வந்துச்சுன்னா அது பண்பு தொகை அப்படிங்கிறாங்க. புரியும்னு நினைக்கிறேன். இரு பெயரொட்டு பண்பு தொகை. பனை மரம் தொடரில் பனையாகிய மரம் அப்படின்னு சொல்றாங்க. மரம் என்பது பொது பெயர். பனை, ஆமாங்க, எல்லாத்துக்கும் மாமரம், எல்லாத்துக்குமே வாழை மரம், எல்லாத்துக்குமே மரம் தான் சொல்லுவோம். பனை என்பது மரங்களுள் ஒன்றை குறிக்கும் சிறப்பு பெயர். இவ்வாறு சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நிற்க. பொது பெயர் பின்னாடிங்களாமா, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பொது பெயர் பின்னாடியும் ஆஹ் சிறப்பு பெயர் முன்னாடியும் இருக்கும். இடையில் ஆகிய எனும் பண்பு உருபு, ஆன ஆகிய எல்லாமே பண்பு உருபு மறைந்து வருவதை இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? இரு பெயரொட்டு அப்படின்னா ஆஹ் மரத்துக்கு மரம்ங்கிறது பொது பெயர், அதோட சிறப்பு பெயர் வந்துட்டு பனை அப்படின்னு சேர்ந்து வர்றதுனால அது வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படிங்கிறாங்க. இரண்டு இரண்டு இது சேர்ந்து வர்றதுக்கு இடையில பண்புருபு மறைந்து வந்தால் அது இரு பெயரொட்டு பண்பு தொகை. புரிஞ்சுங்களா? ஓகே. உவமை தொகை. மலர் விழி இத்தொடர் மலர் போன்ற விழி, மலர் அன்ன அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம் இல்லைங்க, ஓம உருபுகள் போல, போன்ற, புரைய, அன்ன, ம மான, கடுப்ப, ஒப்ப, உரள, இந்த மாதிரி நிறைய படிச்சிருப்போம். அப்ப இந்த இடத்துல மலர் உரள அப்படின்னு கொடுக்கலாம், ஆஹ் மலர் அன்ன அப்படின்னு கொடுக்கலாம். அப்போ நீங்க வந்து போன்ற அப்படிங்கிறத மட்டும் யோசிக்க கூடாது. ஓம உருபுகள்ல என்னென்னலாம் வருதோ எல்லாமே வரும். புரியுதுங்களா? சரிங்க. அந்த இடத்துல நீங்க குழப்பம் அடையக்கூடாது, அதுக்காக தான் நான் திரும்ப சொன்னேன். நம்ம அதை ஆல்ரெடி படிச்சிருப்போம் இல்லைங்களா? மலர் போன்ற விழி என்று பொருள் தருகிறது. மலர் அப்படின்னா உவமை, விழி அப்படின்னா உவமேயம். இடையில் போன்ற எனும் உவம உருபு மறைந்து வந்துள்ளது இந்த இடத்துல. இவ்வாறு உவமைக்கும் உவமேயத்துக்கும் இடையில போல, போன்ற, நிகர, அன்ன, மான, கடுப்ப, ஒப்ப, உரள, இந்த மாதிரி நிறைய வரும் இல்லைங்க. முதலிய உவம உருபுகள் ஒன்று மறைந்து வருவது. இதுல ஏதாவது ஒண்ணு மறைந்து வந்துச்சுன்னா அது உவமை தொகை. அப்போ மறைந்து வந்தால் உவமை தொகை. விழிக்கு உவமையாக மலரை வந்துட்டு சொல்றாங்க. அப்போ விழிக்கு உவமையாக மலர் சொல்லப்படுது அப்படின்னா இது என்னவா இருக்கும்? உவமேயம். அதாவது நம்மை சார்ந்து வரக்கூடியது எல்லாமே உவமேயம். அதுக்கு சொல்லப்படக்கூடிய அந்த உவமை இது மாதிரி இருக்குதுப்பா, அம்மா மாதிரியே அப்படியே புள்ள இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்க. அப்போ ஒண்ணுக்கு உவமேயத்துக்கு உவமையாக ஒன்றை வந்து சொல்லக்கூடியது. புரியுதுங்களா? அடுத்து உம்மை தொகை. இரவு பகல் தாய் தந்தை. இந்த தொடர்ல இரவும் பகலும் தாயும் தந்தையும் அப்படின்னு பொருள் சொல்லுது. இதில் உம் சொற்களின் இடையிலும் இறுதியிலும் உம் எனும் இடைச்சொல் மறைந்து நின்று, ஆஹ் மறைந்து அது வந்து வெளிப்படையாக தெரியும். இப்ப தாயும் தந்தையும், இரவும் பகலும் அப்படின்னு காமிக்காம இரவு பகல் தாய் தந்தை இப்படின்னு வருது. ஆனா உம்முங்கிறது அதுக்குள்ள ஒளிஞ்சுகிட்டு இருக்கு அப்படின்னா உம்முங்கிறது ஒளிந்து இருக்கிறதுனால அது உம்மை தொகை. இவ்வாறு சொற்களும் ஆஹ் சொற்களுக்கு இடையில இறுதியிலையும் உம் எனும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருவதை உம்மை தொகை. உம்முன்னு மறைஞ்சிட்டு இருக்குது, உம்முன்னு மறைஞ்சிட்டு இருக்குது, மறைந்து இருந்தால் உம். புரியுதுங்களா? ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களில் உம் எனும் உருபு வெளிப்பட வருவது எண்ணுமை எனப்படும். இரவும் பகலும் பசுவும் கன்றும், இரவும் பகலும் பசுவும் கன்றும். சரிங்களா? அடுத்து அன்மொழி தொகை. பொற்றொடி வந்தால், தொடினா வளையல். இத்தொடரில் பொற்றொடி என்பது பொன்னாலான வளையல் என பொருள் தரும். பொன்னாலான வளையல். இத்தொடர் வந்தால் எனும் வினைச்சொல்லை தழுவி தழுவி நிற்பதால பொன்னால் ஆகிய வளையலை அணிந்த பெண் வந்தாள். புரியுதுங்களா? தொடி அப்படின்னா என்னங்க? வளையல். இதில் ஆள் எனும் மூன்றாம் வேற்றுமை உருபும் ஆகிய எனும் அதன் பயனும் மறைந்து வந்து வந்தாள் எனும் சொல்லால் பெண் என்பதையும், இல் அப்படிங்கிறது மூலமா நம்ம இவ பெண் தான் அப்படிங்கிறத நம்ம குறிப்பாலேயே உணர்ந்துக்கிறோம். ஆள், ஆண் வந்தா ஆண், இன்னு வந்தான், புரியுதுங்களா? குறிப்பதனால் இது மூன்றாம் வேற்றுமை புறத்து பிறந்த அன்மொழி தொகை. புரியுதுங்களா? பொற்றொடி பொன்னால் ஆகிய வளையலை அணிந்த பெண் வந்தாள். இந்த இடத்துல பொன்னால், பொன்னால் ஆள் வந்ததுனால நம்ம மூன்றாம் வேற்றுமை புறத்து பிறந்த அன்மொழி தொகைன்னு சொல்றோம். இதே கூ வந்துச்சுன்னா அது நான்காம் வேற்றுமை. புரியுதுங்களா? இந்த மாதிரி நீங்க அதான் நிறைய வந்து படிக்கிறதுக்கு இதுல என்ன இருக்குங்கிறது இதையவே பல முறை வந்து சொல்லிட்டு இதை வச்சே மத்த ஆப்ஷனை அடிக்க முடியுதான்னு பார்க்கணும். புரியுதுங்களா? புரியல அப்படின்னா இதையவே மறுபடியும் படிக்கணும். இதையவே மறுபடியும் படிச்சீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா மத்தது நம்மளுக்கு புரிஞ்சிரும். புரியுதுங்களா? அடுத்துங்க, வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகை நிலை தொடர்களுள் அவை அல்லாத வேறு பிற சொற்களும் மறைந்து வருவது அன்மொழி தொகை. அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. புரியுதுங்க? அல் அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை எப்படி பிரிச்சிருக்காங்க பாருங்க. இன்னுங்கிறது இல்லா மாதிரி இருக்கு. இவ்வளவு நேரம் தொகை நிலை பார்த்தோம். இப்ப தொகா நிலை. ஒரு தொடரில் இரு சொற்கள் வந்து அவற்றின் இடையில் எச்சொல்லும் எவ்வுருவும் மறையாமல் நின்று, மறைந்து வந்தா தொக்கி தொகைம்போம், மறையாமல் நின்று பொருள் உணர்த்தினால் தொகா நிலை தொடர். அது வந்து எவ்வளோங்க? ஒன்பது. இது வந்து எவ்வளோங்க? ஆறு. எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொடர், ஆஹ் அப்புறம் வேற என்னங்க? இடைச்சொல், உரிச்சொல், அடுக்கு தொடர். இது எல்லாமே தொகா நிலை தொடர்ல வரும். எழுவாய் அப்படின்னு என்னங்க பாருங்க, மல்லிகை மலர்ந்தது. இதில் மல்லிகை எனும் எழுவாயை தொடர்ந்து மலர்ந்தது எனும் பயனிலை அமைந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளது. இதுல எதுவுமே மறைஞ்ச மாதிரி தெரியல. மல்லிகை மலர்ந்துதான், ஒரு பூ மலர்ந்தது, மல்லிகை மலர்ந்தால், மல்லிகை மலர்ந்தது, மல்லிகை மல்லிகைக்கு மலர்ந்தது, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு போட முடியுமா? யூஸ் பண்ணவே முடியாது இல்லைங்களா? அதனால மல்லிகை மலர்ந்தது என்பது எழுவாய் தொடர் அப்படியே டைரக்டா வந்து பொருள்படுது, எதுவுமே மறையல. விழித்தொடர், அதாவது விழினா அழைக்கிறது, ஆமா தானேங்க. நண்பா படி, நண்பா படி, தம்பி ஓடு, அந்த மாதிரி நண்பா எனும் விழிப்பெயர் படி எனும் பயனிலையை கொண்டு முடிந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது விழித்தொடர் எனப்படும். புரியுதுங்களா? அடுத்து வினைமுற்று தொடர். சென்றனர் வீரர். இதில் சென்றனர் எனும் வினைமுற்று வீரர் எனும் பெயரை கொண்டு முடிந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் அது வினைமுற்று. புரியுதுங்களா? வீரர் எனும் பெயரை கொண்டு முடிந்து இடையில் எந்த சொல்லுமே மறையல. சென்றனர் வீரர், வினை முற்று பெற்றது. சென்றனர் அப்படின்னாலே வினை முற்று பெற்றது. அப்போ இடையில் எச்சொல்லும் மறையாமல், இடையில ஏதாவது மறைஞ்சிருக்குதுங்களா? ஒண்ணும் மறையல. இதையே வினை முற்று தொடர் அப்படிம்பாங்க. புரியுதுங்களா? இதை நிறைய டைம் வந்து படிச்சுட்டே இருக்கணுங்க. அப்பதான் வந்து இந்த கான்செப்ட் வந்துட்டு உங்களுக்கு நிற்கும், மைண்ட்ல அழகா நின்றும். சென்றனர் வீரர், அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கணும். பெயரெச்சம்னா வரைந்த ஓவியம், வரைந்த ஓவியம், வரைந்த எனும் எச்ச வினை. வரைந்த, அதாவது வரைந்த அப்படின்னு எப்படிங்க வந்திருக்குது? வரைந்தனர், அது வரைந்தாள், வரைந்தான் அப்படின்னு முற்று பெறாம வரைந்த அப்படின்னு எஞ்சி நிக்குது. அதாவது ஆஹ் ஃபுல்லா ஒரு வார்த்தை முற்று பெறாம எஞ்சி நிக்குது அப்படின்னா அதை வந்து எச்ச வினை அப்படிம்பாங்க. ஓவியம் எனும் பெயர் சொல் கொண்டு முடிந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வரு வந்துள்ளதால அதை வந்து பெயரெச்ச தொடர் அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? பெயரெச்ச தொடர்னா என்ன? வரைந்த ஓவியம். இதில் வரைந்த எனும் எச்ச வினை ஓவியம் எனும் பெயர்ச்சொல் கொண்டு முடிந்திருக்குது. இடையில் எந்த சொல்லும் மறையாமல் வந்திருக்கிறதுனால இது பெயரெச்ச தொடர். அது வந்துட்டு என்னங்க? வினை முற்று தொடர். வினை வினை வந்து ஸ்டார்டிங்லேயே கொடுத்துட்டாங்க. வினையை தொடர்ந்து பெயரெச்சம், பெயர் சொல், வினையை தொடர்ந்து ஒரு பெயர் சொல் வந்துட்டு கொண்டு முடியறதுனால இது வந்து வினைமுற்று. பெயரெச்ச தொடர் அப்படின்னா என்னங்க? ஆல்ரெடி நம்மளுக்கு ஒரு எச்ச வினை வந்துட்டு அதனை தொடர்ந்து வந்துட்டு ஒரு பெயர் சொல் வந்துட்டு வருது அப்படின்னா அது என்னங்க? பெயரெச்ச தொடர். அடுத்து வினையெச்ச தொடர். தேடி பார்த்தான். இதில் தேடி எனும் வினையெச்ச சொல் பார்த்தான் எனும் வினை முற்று சொல் கொண்டு முடிந்து வினையெச்ச தொடர். அப்போ அந்த வினைமுற்று இங்க பாத்துக்கோங்க, வினைமுற்று தொடருக்கும் பெயரெச்ச தொடருக்கும் என்னங்க நம்மளுக்கு வந்திருக்குது? பெயரை கொண்டு முடிஞ்சிருக்குது. இந்த வினையெச்ச தொடருக்கு என்னங்க வந்திருக்குது? வினைமுற்று சொல் கொண்டு முடிஞ்சிருக்குது. வினைமுற்று உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். வினைனா பார்க்கக்கூடியது ஒரு வினை தானே, அப்ப அது முற்று பெற்றிருக்கு. ஏன்னா பார்த்தான், பார்த்தாள், பார்த்தனர் அப்படின்னு முற்று பெற்ற அந்த சொல் வந்து கொண்டு முடிஞ்சிருக்கு. கூடவே தேடி அப்படிங்கக்கூடிய ரெண்டுமே வினைதான். அப்போ ஒரு வினை எச்ச சொல் ஒண்ணு வினை எஞ்சி நிற்கக்கூடியது. தேடினால், தேடினர், தேடினால், தே தேடினான் அப்படின்னு முடியாம அது வந்து என்னங்க இருக்குது, ஒரு மாதிரி அறகுறையா தேடி அப்படின்னு இது பண்ணிட்டு பார்த்தான் அப்படின்னு முழுமையான ஒரு வினை வந்துட்டு ஆஹ் முற்று பெற்று வருவதனால இது வந்து என்ன சொல்றாங்க, வினையெச்ச தொடர். இடையில எதுவுமே மறையல, டைரக்டா நம்மளுக்கு தேடி பார்த்த, ஏதோ தேடி பார்த்தான், தேடி பார்த்தான், தேடியாள் பார்த்தான் அப்படின்னு எதுவுமே நம்மளால போடவே முடியாது, உள்ள ஒளிச்சு வைக்கவும் முடியாது. டைரக்டா வந்துட்டுனால அது வினையெச்ச தொடர். அடுத்து வேற்றுமை தொகாநிலை தொடர். கவிதையை எழுதினார். இதில் ஐ எனும் வேற்றுமை உருவு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துவதால் இது வேற்றுமை தொகாநிலை தொடர் ஆகும். கவிதையை எழுதினார். இதில் ஐ எனும் வேற்றுமை உருவு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துவதால் இது வேற்றுமை தொகாநிலை தொடர் எனப்படும். புரியுதுங்களா? வேற்றுமை தொகாநிலை தொடர்.
இடைச்சொல்னா ஒண்ணும் இல்லைங்க, அந்த மற்று மற்று அதாவது மற்று எனும் இடைச்சொல் வெளிப்படையாக வந்துள்ளதால் இது இடைச்சொல் தொடர். அப்படியே டைரக்டா பொருள் புரியுது. அதான் அப்ப மற்று அதெல்லாம் பாத்துக்கோங்க. உரிச்சொல்னா சாலவும் நன்று. சால அப்படிங்கக்கூடிய உரிச்சொல் வெளிப்படையாக வந்திருக்கிறதுனால இது டைரக்டா வந்துட்டா அது வந்து தொகாநிலை, மறைந்து வந்தா அது தொகைநிலை. ஓகேங்களா? அடுக்கு தொடர் நன்று நன்று நன்று. இரட்டை கிளவி உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? இது வந்து வெறும் அடுக்கு தொடர் தான். ஒரே சொல் பலமுறை அடுக்கி வந்தால் இது அடுக்கு தொடர் எனப்படும். அவ்வளவுதாங்க, இது முடிஞ்சு. இதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணுங்க. சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருவம் மறைந்து வருவது. செம்மரம் எனும் சொல் எந்த தொகைன்னு சொல்லுங்க. கண்ணாவா என்பது எந்த தொடர்? இதுல ஈஸியா நீங்களே பண்ணிடலாம். பெயர்ச்சி தொடருக்கு என்ன வரும்? வினையெச்ச தொடர், வினைமுற்று தொடர், எழுவாய் தொடர், அப்புறம் வெளித்தொடர், எல்லாத்துக்கும் நீங்க தான் இது பண்ணணும். ஆஹ் இது பார்த்துக்கோங்க. சொல் இப்ப என்னன்னா கோடிட்ட இடத்துக்கு பொருத்தமான சொல்லுருபு. சொல்லுருபு ஈஸியா போட்டுடலாம். சொல்லுருபு இது கண்டிப்பா Practice பண்ணி தான் பார்க்கணும், புரியுதுங்களா? அகர வரிசைப்படுத்துக பாத்தீங்களா? இது நல்லா பார்த்துக்கோங்க. இணை சொற்கள். இணை சொற்கள் சொற்களின் சில சொற்கள் இணையாக இடம்பெற்று பொருளுக்கு வலுவூட்டும் அவற்றை இணை சொற்கள் என்கிறோம். தாய் குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்த்தாள். இணை சொற்கள் மூன்று வகைப்படும். நேரிணை, எதிரிணை, செறி இணை. தாய் குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்த்தாள், புரியுதுங்களா? அதாவது பாராட்டி சீராட்டி வளர்த்தாள், அதாவது பாராட்டி அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா ஒரு இணைச்சொல் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. பார்ப்போம். ஒரே பொருளை தரும் இணை நேரிணை. சீரும் சிறப்பும், பேரும் புகழும். பேர் வாங்குறது புகழ் வாங்குறது எல்லாமே ஒரே மாதிரி ஒரே மாதிரி வருதுங்கிறாங்க. சீர்னாலும் சிறப்புனாலும் ஒண்ணுதாங்கிறாங்க. எதிரெதிர் பொருளை தரும் இணை எதிரிணை அப்படிங்கிறாங்க. இரவு நைட், அதாவது இரவு பகல், ஓகேங்களா? எலி பூனை அந்த மாதிரி. உயர்வு தாழ்வு. வேற என்ன வரும் சொல்லுங்க பார்ப்போம். ஒண்ணுக்கு ஒண்ணு ஆப்போசிட், ஆகாரமா ஆகாத மாதிரி, புரியுதுங்களா? பொருளின் செறிவை குறித்து வருவது செறி இணை எனப்படும். பச்சை பசேல், பச்சை கலர்ல இருக்கு, பசேல் ரெண்டுமே ஒண்ணுதானுங்க. வெள்ளை வளை, இதெல்லாம் அப்படியே டைரக்டா சிலபஸ்ல கவர் ஆகக்கூடியது. எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். இப்ப இது நீங்களே கண்டுபிடிச்சலாம். உற்றார் உறவினர், உற்றார்னாலும் உறவினர்னாலும் என்னங்க? விருப்பு வெறுப்புன்னா என்ன? எதிரிணை. காலை மாலை சொல்லுங்க பாப்போம் நீங்களே. கண்ணங்கரையிலு ரெண்டுமே ஒரே மீனிங் தான். அப்ப ச அது வந்து சரி இணை. அது மாதிரி மத்தது நீங்க கண்டுபிடிங்க. சரியான இணை சொற்கள் இதெல்லாம் ஈஸியா நீங்களே சொல்லிடலாம். அவ்வளவுதாங்க, முடிஞ்சுச்சு. சரிங்க, நீங்க கேட்ட மாதிரி நான் இந்த இயலுக்கு உண்டானதெல்லாம் எடுத்து போட்டேன். இனி சிக்ஸ்த் இயல் வேணுமா என்னன்னு சொல்லுங்க, அதையுமே நடத்தி போட்டுருவேன். ஏன்னா இலக்கணம் தான் வந்துட்டு கேட்டுட்டு இருக்கிறீங்க, அதனால தான் இலக்கணம் வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஓகேங்க, பாய்ங்க.